அனைவருக்கும் வணக்கம். ஏன் இந்த சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து திமுகவை கட்டம் கட்டி பேசிக்கிட்டு இருக்கார் எல்லா இடங்கள்லையுமே? எலெக்ஷன் டைம்ங்கிறதுனால கவர்மெண்ட் நம்மக்கிட்ட எதுவுமே பேச மாட்டாங்க, நம்ம மேலே வீணாக வழக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாரா? ஏன்னா எங்கே என்ன தவறு நடந்தாலும் இவங்க தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் என்ன அவர்கிட்ட ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒன்று வெளியே காமிச்சார் அப்படின்னா அவர் சொல்கிறது நமக்கு நம்பிக்கை இருக்கும். எங்கேயோ ஒரு இது என்ன சொல்ல வரேன், ஒரு இனிஷியேட்டிவாக எடுக்கணும் அப்படின்னு வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் ரேஸ் நடத்துகிறாரு, அதை வந்து ஒரு நடிகைக்காக எடுத்திருக்காருன்றாங்க. நிவேதா பெத்துராஜ் வீடு வாங்கியிருக்காங்க, ஸோ இந்த வீடு வாங்கி கொடுத்ததே அவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. மிகப்பெரிய ட்ரக் மாஃபியா அந்த போதை கும்பல்லாம் மாட்டுது ஜாஃபர் சாதிக்குன்னு. ஸோ அவருக்கு பின்னாடியும் உதயநிதி தான் இருக்கார், அவர்கிட்ட காசு வாங்கி இந்த திமுக கூட்டம் தின்றுக்குன்னு பேசுகிறாரு. எப்படி ஒருத்தரால் இவ்வளோ என்ன சொல்ல வரேன், ஒரு கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்ட்னு சொல்கிறத விட கையில் ப்ரூஃப் இருக்கான்னு கூட தெரியல, எப்படி இவ்வளோ ஓப்பனாக வெளியே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே தெரியல. ஸோ கவர்மெண்ட்டும் எதுக்கு இதை பார்த்துட்டு வாய் மூடி இருக்குது? ஒரு மிகப்பெரிய ஒரு அமைச்சர், அவர் மேலெலாம் வந்து திமுகவோட தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா காசு வாங்கியிருக்காரு அப்படின்னு வந்து ஓப்பனாக கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி அவங்க மேலே வந்து இந்த அவதூறு வழக்கு தொடுத்து அவரை தூக்கி உள்ளே வைக்கலாமே. ஏன்னா இது வந்து இவர் உங்களை ஃபாலோ பண்ணுற தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்கு தப்பாக இருக்காங்க திமுகவில். ஸோ அவங்க மனசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெறுப்பும் கோவத்துக்கும் உள்ளாகிறாரு வந்து சவுக்கு சங்கர் அவர்கள். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போய் இல்லை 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 ஏதாவது அஜெண்டா கொடுத்துருக்காங்களா வேறு வேறு கட்சிகள்லேருந்து இவங்களை போட்டு டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு. ஒரு சில கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இவர் காசு வாங்கிட்டு பேசுகிறாருன்னு ஒரு சில கும்பல் பேசிக்கிட்டு இருந்தாலும், இவர் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக திமுகவை அழிக்கிறதுல வந்து மற்ற கட்சிகளோட சேர்ந்து உன்னை நான் பார்த்துக்குறோம் மற்ற கட்சிகள் சொன்னதாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீடியாவில் வந்து பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எங்கேயாவது ஒரு ப்ரூஃப், ஏன் இந்த மாதிரி நான் என்ன சொல்ல வரேன், அவர் சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி சவுக்கு சங்கர் சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறேனே, இந்த கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னு திமுக சார்பாக யாரும் பேசுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்களேன், இந்த மாதிரி திமுக காசு வாங்கியிருக்கு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நீங்கள் போய் கொடுங்களேன், அதுக்கு அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்கள் வாய் வழியாக வந்து யூடியூப்லலாம் பேசிக்கிட்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு, நீங்கள் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஜாபர் சாதிக்கிட்ட உதயநிதியும் ஸ்டாலின் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா காசு வாங்கியிருக்காங்கிறத நீங்கள் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டாக கொடுங்க, சிபிசிஐடியில் கம்பெனி கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க, சிபிஐயில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஸோ அப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பதில் கொடுத்தானாகணும். நீங்கள் சும்மா யூடியூப்பில் மட்டுமே உட்காந்துக்கிட்டு எல்லா கதையும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, யூடியூப்பில் உட்காந்துட்டு பேசி வேணா வரட்டுன்றீங்க, நீங்கள் போங்க, வேணா என் மேலே வழக்கு தொடரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, நீங்கள் போங்க, நீங்கள் போய் வழக்கு கொடுங்க. அவங்க மேலே தப்பு பண்ணுறாங்கன்னு தெரியுதில்ல, நீங்கள் தமிழ்நாட்டுக்காக ஒரு பேசணும் அப்படின்ட்டு தான் மீடியாங்கிற சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்களேன். ஸோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்கள் ஒன்றுமே எடுக்காமல் கவர்மெண்ட் நீ வா நீ வா நீ வான்னா அவங்களுக்கு 1000 வேலை இருக்குங்க, அவங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்களா அவங்க?
உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? 200 வாங்கிட்டு பேசுகிறான் வாங்க, 200 கைக்கூலி, 200 ஊப்பி அப்படிம்பாங்க. பேசினா பேசிட்டு போங்க. நீங்கள் கேட்குற அதே கேள்வி தான். என் மேலே வழக்கு தொட்டிருந்தா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் அவங்க மேலே வழக்கு தொட்டுருங்களேன். இந்த மாதிரி மிகப்பெரிய ட்ரக் மாஃபியா ஜாஃபர் சாதிக்கிட்ட வந்துட்டு முதலமைச்சர் காசு வாங்கியிருக்காரு, நீங்கள் என்னென்னு விசாரிங்க அப்படின்னு நீங்கள் போய் சிபிஐயில் கம்ப்ளைண்ட் கொடுங்களேன். கையில் ப்ரூஃப் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களாலேயும் இதை பண்ண முடியல. இனி அவங்க வருவாங்களா உங்ககிட்ட? சாரி, உங்ககிட்ட எதாக இருந்தாலும் ப்ரூஃப் வச்சுருந்தீங்க அப்படின்னா, நீங்களும் தமிழக மக்கள் நலனுக்கு தான் பேசுகிறீங்க அப்படின்னா, மக்களுக்காக தான் பேசுகிறேன், மக்களுக்காக தான் பேசுகிறேன்னு சொல்கிறீங்களே, கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளோ தூரம் பேச ஆரம்பிச்சிட்டிங்க பொதுவெளியில் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பாருங்கள். இதை விட்டுட்டு அவங்க வேணால் எப்படி வருவாங்க உங்ககிட்ட? அவங்களுக்கு 1000 பேர், உங்களை மாதிரி 1000 பேர்த்த பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அவங்க, சரிங்களா? 1000 பேர்த்துக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வழக்கு தொடர்ந்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சரியான ரிப்ளை கொடுப்பாங்க, தப்போ ரைட்டோ.